Praise the Lord. அன்பான சகோதர சகோதரிகள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளையில் ஆண்டோடைய ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை வேதத்திலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். இந்த வாக்குத்தத்த வார்த்தை உண்மையாகவே உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் ஆண்டவர் இப்படியாக ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதுமில்லை, அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை பாருங்க, ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த காலையில் கொடுக்குறாரு. அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை. முதலாவது ஒரு காரியம், அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை. விருதாவாகும்போது வீணாக போகாது. யார் யாருடைய உழைப்பு வீணாக போகாதுன்னா, பத்தாவது வசனம், என்னை தேடுகிறவருடைய உழைப்பு வீணாய் போகாதுன்னு சொல்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரை தேடும்போது அவர் சொல்கிற ஒரு வாக்குத்தத்தம், அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவருடைய உழைப்பு வீணாய் போகாது. நிறைய நேரத்தில் இன்றைக்கி நம்முடைய காரியம் என்னென்னு பார்த்தா, அநேகர் சொல்கிற காரியம், நான் பட்ட பிரயாசத்துக்கு பலனை பார்க்க முடியல, நான் ஒரு வியாபாரத்தில் இறங்கினேன், நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன், நான் குடும்பத்துக்காக இவ்வளோ செஞ்சேன், ஆனால் அதெல்லாம் வீணாய் போய்விட்டது, பலனை நான் பார்க்கல, எனக்கு அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ல சொல்கிறவங்கள நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு, என்னை தேடுகிற உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு வீணாய் போகாது, நீங்கள் பட்ட பிரயாசம் வீணாய் போகாது, அது பலனை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு. விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லி இந்த வாக்குத்தத்தை சுதந்திரத்துக்கொள்ளாமா? அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இந்த காலை வேளையில கூட அவருடைய வாக்குத்தத்தத்தில் முதலாவது சொல்கிறது, உங்கள் உழைப்பு வீணாகாது, நீங்கள் பட்ட பிரயாசம் வீணாகாதுன்னு சொல்கிறார். இரண்டாவது அதில் பின்னால் சொல்கிற காரியம், அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதில்லை. பிள்ளைகள் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனால் சில நேரம் சில பெற்றோர்கள் சொல்லும்போது, இந்த பிள்ளைகளால் வருகிற துன்பம் நிறையா இருக்குது, இந்த பிள்ளைகள் அநேக துன்பங்களை எனக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறத பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தம், இந்த வாக் இந்த வாக்குத்தத்தத்திலேருந்து நம்ம தியானிக்கிற காரியம், நம்முடைய பிள்ளைகள் நமக்கு துன்பத்தை கொண்டு வர மாட்டாங்க, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக. தொடர்ந்து வாசிக்கும்போது, அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள்.
நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. அதில் சந்தேகமே இல்லை. அவங்க உங்களுக்கு துன்பத்தை கொண்டு வர மாட்டாங்க. இந்த காலை வேளையில் கூட இந்த வாக்குத்தத்தை சொல்லி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் பிள்ளைகள் நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதம் அவங்க ஒரு நாள் எனக்கு துன்பத்தை கொண்டு வரக்கூடாதப்பா, அதெல்லாம் என்னை விட்டு அகற்றுங்கன்னு சொல்லி கேட்க போகிறோம். என் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, வீணாய் போகாதுன்னு சொன்னீங்களப்பா, என் உழைப்பு வீணாய் போகாதபடி எனக்கு என்னை ஆசீர்வதிப்பீராக அப்படின்னு சொல்லி இந்த காலை வேளையில் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தின்படியே நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஒரு நிமிஷமாக ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தை நிறைவேற நம்ம செய்ய வேண்டிய காரியம் பத்தாவது வசனத்தில் பார்க்குறோம், என்னை தேடுகிறவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில் இயேசுவை தேட வேண்டும், அவருடைய வார்த்தையை படிக்கணும், வீட்டில் முழங்கால் படியிட்டு இயேசுவின் முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கணும், அவருடைய வேதத்தை வாசித்து அவருடைய முகத்தை தேட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படி தேடும்போது ஆண்டவர் நம்ம கொடுக்குற வாக்கு, நம்முடைய கைகளின் பிரயாசம் அது வீணாய் போகாது, நம்முடைய உழைப்பு வீணாய் போகாது, நம்முடைய பிள்ளைகள் நமக்கு துன்பத்தை கொண்டு வர மாட்டாங்க, அவங்க நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பாங்க. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம் அப்பா. இந்த காலை வேளை நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் இன்று நிறைவேறட்டும். அவங்க கைகளின் பிரயாசம் வீணாய் போகிறதே என்று அப்பா ஆண்டவரே துக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு அவங்க பிரயாசப்பட்டதின் பலனை கொடுப்பீராக. அந்த உழைப்பு வீணாய் போகாதுன்ற வார்த்தை நிறைவேறட்டும். அப்படியாக அவங்க பிள்ளைகள் ஆண்டவரே இந்த அப்பா அவர்களால் பிரச்சனைகள் வருது, அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நினைக்கிற பேரண்ட்ஸுக்கு இந்த காலை வேளை உம்முடைய வாக்குத்தத்தை நிறைவேறட்டும் அப்பா. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாற்றுவீராக. உம்முடைய ஆசீர்வாதம் பிள்ளைகள் மீது இறங்கி வரட்டும் இந்த காலை வேளையில் அப்பா. பிள்ளைகள் பெற்றோருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக கர்த்தர் அப்பா ஆசீர்வதிப்பீராக. இந்த வாக்குத்தத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க, கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. இந்த வாக்குத்தத்தை சொல்லி கூட நம்முடைய கைகளின் பிரயாசத்துக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்போது ஆண்டவர் இதை நூறு சதவீதம் நம்ம வாழ்க்கை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.